மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு தான் சொல்கிறீங்களே தவிர்த்து மற்றபடி மது வந்துக்கிட்டே தானே இருக்குது. அப்படி ஒழிக்கிறோன்னு சொன்னவங்க எங்கே போனாங்க? ஏன் அது வந்துக்கிட்டே இருக்குது? குடிக்காதீங்க, மது அருந்தாதீர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ஏன் அதை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ண மாட்றாங்க? மது விலக்கு, மது விலக்குக்கான போராட்டம் இப்படியெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. பட் அதை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டாலே அதுக்கான போராட்டமே தேவையில்லையே. ஒன்றும் இல்லை, இப்போ ஓட் போட்டு தேர்ந்தெடுங்க அப்படின்ற மாதிரி ஓட் போடுங்க, மது வேணும் வேணான்னு ஓட் போடுங்கன்னு சொன்னால் எத்தனை ஓட்டு வந்து மது வேண்டான்னு சொல்லுவாங்க? ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு ஒரு பொருள் எதுக்கு வந்து நாட்டில் இருக்கணும்? அது தேவையில்லைன்னா தூக்கி போட்டுடலாமே, அதனால் என்ன வரப்போகுது? இனி ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து இப்படி ஒன்று இருந்ததுன்னே தெரியாமல் போயிட்டா யாருமே வந்து கெட்டு போக மாட்டாங்க. ஸோ இப்போ புதுசு புதுசாக வந்து வர்றனால தான் அவங்க வந்து அதை ட்ரை பண்ணுறதுனாலையும் அதுக்கு வந்து ஒரு அடிக்ட் ஆகுறாங்க.
அடிக்ட் ஆகுறது எல்லாமே. ஸோ அது அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னா அந்த மாதிரி சாப்பிடவே போகிறது இல்லையே யாருக்கும்.
எதுக்கு ட்ரிங்க்ஸு? எதுக்கு அதுலேருந்து க்யூர் ஆகிறதுக்கு ஒரு சென்டர்? எதுக்கு மது விலக்குன்னு ஒரு போராட்டம்?
யாரும் வந்து அதை சாப்பிட போகிறதில்ல.
இது மாதிரி எதுக்கு எதுக்குன்னு நிறைய கொஸ்டின் இருக்குது.
ஸோ நல்லா இருக்குமே, ஏன் அதை ட்ரை பண்ண மாட்றாங்க?
ஸோ எதனால் அது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்?